பெயர்கள் Names of Almighty. One. Jehovah யெக்ஸ்வ Yahweh Jehovah இருப்பவர் அல்லது நான் இருக்கிறவர். கடவுளின் தனிப்பட்ட உடன்படிக்கை பெயர். நித்திய இருப்பை குறிக்கிறது. டூ. எலோஹிம் கடவுள், படைப்பாளர், வல்லமையும் பலமும் உடையவர். கடவுளை வல்லமையுள்ள படைப்பாளராக குறிப்பிடுகிறது. த்ரீ. லெஸ் சபுல்ஸ் வல்லமையுள்ளவர். கடவுளின் பொதுவான பெயர் அவரது வல்லமையை வலியுறுத்துகிறது. நாட். அதோனாய் ஆண்டவர், எஜமான். கடவுளின் அதிகாரத்தையும் ஆட்சியையும் குறிக்கிறது. ஐந்து. எஹ்யே அஷர் எஹ்யே நான் இருக்கிறவர். கடவுளின் நித்திய சுய இருப்பை வெளிப்படுத்துகிறது. சிக்ஸ். எல் ஷடாய் வல்லமையுள்ள கடவுள் அல்லது எல்லாம் தருபவர். கடவுளின் வல்லமையையும் வழங்குதலையும் குறிக்கிறது. ஏழு. எல் எல்யோன் மிக உயர்ந்த கடவுள். கடவுளின் உயர்ந்த ஆட்சியை வலியுறுத்துகிறது. எல் ஓலம் நித்திய கடவுள். கடவுளின் மாறாத நித்திய இயல்பை குறிக்கிறது. ஒன்று. எல் கிபோர் வல்லமையுள்ள கடவுள் அல்லது போர்வீரக் கடவுள். கடவுளின் பலத்தையும் வீரமிக்க சக்தியையும் காட்டுகிறது. லெவன். எல் பெத்தேல் கடவுளின் ஆலயத்தின் கடவுள். புனித இடத்தில் கடவுளின் இருப்பை குறிக்கிறது. பன்னிரண்டு. எல் எமெத்தாஸ் உண்மையின் கடவுள். கடவுளின் உண்மையையும் விசுவாசத்தையும் பிரதிபலிக்கிறது. தேர்ட்டீன். யெகோவா இரே ஆண்டவர் வழங்குவார். தேவைகளை வழங்குபவராக கடவுள். ஃபோர்டீன். யெகோவா ராஃபா குணமாக்கும் ஆண்டவர். பல ஆன்மீக நோய்களை குணப்படுத்துபவர். பதினைந்து. யெகோவா நிஷித் ஆண்டவர் நமது கொடி. வெற்றிக்கு ஒரு புள்ளியாக கடவுளை குறிக்கிறது. சிக்ஸ்டீன். யெகோவா ஷாலோம்சி ஆண்டவர் நமது சமாதானம். கடவுளை சமாதானத்தின் மூலமாக காட்டுகிறது. பதினேழு. யெகோவா ராகா ரோஹி ஆண்டவர் நமது மேய்ப்பவர். கடவுளை வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் சித்தரிக்கிறது. பதினெட்டு. யெகோவா சித்கேனு ஆண்டவர் நமது நீதி. நீதியின் மூலமாக கடவுள். பைட்டீன். யெகோவா ஷம்மா ஆண்டவர் இருக்கிறார். ஷப்புலின் டைட்ட இருப்பை குறிக்கிறது. டுவெண்ட்டி. யெகோவா சபாவோத் சேவாவோத் புறவுகளின் ஆண்டவர். வான படைகளின் தளபதியாக கடவுள். இருபத்தி ஒன். யெகோவா ஹோசேனு ஆண்டவர் நமது படைப்பாளர். கடவுளை படைப்பாளராக வலியுறுத்துகிறது. இருபத்தி ரெண்டு. யெகோவா மெபால்டிச் எனது விடுவிப்பவர் ஆண்டவர். ஆபத்திலிருந்து மீட்பவராக கடவுள். இருபத்தி மூன்று. யெகோவா கோயல் ஆண்டவர் நமது மீட்பவர். மக்களை மீட்குபவராக கடவுள். இருபத்தி மூணு. அவனதேஷ் நமது பிதா. கடவுளின் தந்தையான அன்பை குறிக்கிறது. இருபத்தி ஃபைவ். யமத் உண்மை. கடவுளை உண்மையின் உருவகமாக காட்டுகிறது. டுவெண்ட்டி செவன். ஹக்கடோஷ் பாருக் ஹூ பரிசுத்தர், ஆசீர்வதிக்கப்பட்டவர். கடவுளின் பரிசுத்தத்தையும் ஆசீர்வாதத்தையும் வலியுறுத்துகிறது. இருபத்தி ஏழு. ஐன்சோப் முடிவற்றவர், எல்லையற்றவர். கடவுளின் எல்லையற்ற இயல்பை குறிக்கிறது. இருபத்தி எட்டு. அறுபத் படைப்பின் பிதா. எல்லாவற்றையும் படைத்தவராக கடவுளை குறிப்பிடுகிறது. இருபத்தி ஒன்பது. மாக்திப்புரா திப்பேரா வார்த்தை அல்லது நியாயப்பிரமாணம். கடவுளின் தொடர்பையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. தேர்ட்டி. ஐபிஸ்டர் ஐபிஸ்டர் மேலுள்ளவர். இகேஸ்டேஸ் ஒன் டெலைஸ் குறிப்பிடுகிறது. Thirty one.
யெகோவாவின் சுருக்கப்பட்ட வடிவம். கடவுளின் நித்திய இயல்பை கவிதையாக குறிப்பிடுகிறது. முப்பத்தி ரெண்டு. யெகோவா எலோஹிம், ஆண்டவர் கடவுள். யெகோவாவையும் எலோஹிமையும் இணைத்து ஆட்சியை வலியுறுத்துகிறது. முப்பத்தி நான்கு. யெகோவா எலோஹிம் யேசுவா, எனது மீட்பின் ஆண்டவர் கடவுள். கடவுளின் மீட்பு வேலையை பிரதிபலிக்கிறது. தேர்ட்டி ஒன். எலோஹிம், ஆண்டவர் கடவுள். யெகோவாவையும் எலோஹிமையும் கவிதையாக இணைக்கிறது. முப்பத்தி ஆறு. யெகோவா எல் அக்பா, பிறக்கும் கடவுள். புகலிடமாக கடவுளை குறிப்பிடுகிறது. முப்பத்தி ஏழு. யெகோவா எலோஹீனு, ஆண்டவர் நமது கடவுள். உடன்படிக்கையில் கூட்டமாக கடவுளை குறிப்பிடுகிறது. முப்பத்தி எட்டு. யெகோவா எலோஹிக்கா, இது கடவுளாகிய ஆண்டவர். தனிப்பட்ட பக்திக்கு உடன்படிக்கையில் பயன்படுகிறது. முப்பத்தி ஒன்பது. யெகோவா ஓரி, ஆண்டவர் எனது ஒளி. கடவுளை வாழ்க்கையின் ஒளியாக காட்டுகிறது. ஃபார்ட்டி.
யெகோவா எல் எல்யோன், மிக உயர்ந்த ஆண்டவர்.
யெகோவாவையும் எல்யோனையும் இணைத்து உயர்ந்த ஆட்சியை குறிப்பிடுகிறது. நாற்பத்தி ஒன்று. யெகோவா எலோஹிம் ஆசர், நமது உதவியாளராகிய கடவுள். தேவையில் ஆதரவளிப்பவராக கடவுளை குறிப்பிடுகிறது.